நீங்க எப்பவாவது சலசலன்னு கொட்டுற நீர்வீழ்ச்சிய நெருக்கத்துல பாத்திருக்கீங்களா? மேல இருந்து எவ்வளவு உயரத்துல விழுந்தாலும் அந்த தண்ணி ஒருபோதும் திசை மாறாது. அது விழும், சத்தமா விழும். ஆனா ஒரே காரணத்துக்காக விழும். உலகத்துக்கு தன் சக்தியை காட்டி கொடுக்கத்தான் விழும். நீர்வீழ்ச்சி விழும்போது யாரும் காப்பாத்த வர்றதில்ல. கீழே கல் இருந்தாலும் மரம் இருந்தாலும் அது பயப்படாது. தன்னால உடைக்க முடியாவிட்டாலும் தன் பாதையை தானே உருவாக்கி விடும். வாழ்க்கை நம்ம எவ்வளவு தள்ளினாலும் நாம விழுறதுன்னா நீர்வீழ்ச்சியா விழணும். பரிதாபமா கத்துறவன் ஜெயிக்க மாட்டான், பராக்கிரமமா கத்துறவன் தான் ஜெயிப்பான். சத்தமா விழுவோம், பாதையை போடுவோம், நம்ம பேரை கல்லுல கூட எழுதுவோம். விழுறதுக்கு பயந்தவங்க கதையில காணாம போயிடுறாங்க. விழுந்து எழுந்தவங்க தான் வரலாறுல நின்னு போறாங்க. நீர்வீழ்ச்சி போல விழுங்க, உலகமே உங்களை திரும்பி பார்க்கும்.
நல்ல சிந்தனைகளுக்கு நம்ம சூரியன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.